Hello everyone, welcome to Padmavathi garden. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புது சாமந்தி செடி எந்த மண்ணில் நட்டால் நல்லா வளரும், இப்போ நட போகிறோம், அதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடி பாருங்கள், ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன். இப்போ நடவே இல்லை, இன்றைக்கி நட போகிறேன். காலையில் நட்டுடலான்னு எடுத்தேன், ரொம்ப எறும்பு இருந்தது ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே. அதனால நான் நடாமல் வச்சு இப்போ வீடியோ பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன். இது வந்து ஏற்கனவே சாயில் வந்து பழைய சாயில் தான் இது. அதாவது ரிவர் சாண்டு, கம்போஸ்ட் மண், ரெட் சாயில், பழைய சாயில் இருக்குது. நம்ம ரெடி பண்ண மண் தான் இது. இதெல்லாம் கலந்துட்டு நான் வேப்ப புண்ணாக்கு ஃபுல்லாக மண்ணில் கலந்து விட்டுட்டேன் காலையில். எதுக்காகனா வேப்ப புண்ணாக்கு எப்படி இப்போ எறும்பு வந்திருக்கு, நம்ம சாயிலுக்குள்ளே வேப்ப புண்ணாக்கு போடாமல் நடக்கூடாது. அதனால நான் கலந்து எல்லாமே ஈக்குவலாக போட்டு மண்ணில், அதாவது ரிவர் சாண்டு வந்து ஒரு பங்கு போட்டுக்குங்க, 2 பங்கு மண், ஒரு பங்கு கம்போஸ்ட்டு, அப்படி போட்டு கலந்துட்டு செடி நட்டுடலாம். வேப்ப புண்ணாக்கு வந்து ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ போடணும். இல்லைன்னா வேப்ப புண்ணாக்கு இல்லைன்னா நீங்கள் வேப்ப இலையை எடுத்துக்கிட்டு சாயிலுக்குள்ளே கலந்துட்டு நட்டுடலாம். நிறைய எறும்பு வெள்ளை வெள்ளையாக வேறு இருந்தது, என்னதுன்னு தெரில. ஆனால் நான் அதெல்லாம் பிச்சு எடுத்துட்டேன் மண்ணுலேருந்து. கொஞ்சம் பாதி அளவுக்கு உடச்சிட்டு சாயில் நம்ம நடணும். இதுக்குள்ளே ஏற்கனவே வேப்ப புண்ணாக்கு எல்லாம் கலந்து வச்சதுனால நான் அப்படியே பழைய சாயில் இது நல்லாயிருக்கும், இதில் நட்டுடலான்னு சொல்லிட்டு. இது வந்து பிளாஸ்டிக்கு தொட்டி இது. சப்போஸ் வாழைப்பழம் தோல் அந்த மாதிரியெல்லாம் கட் பண்ணிவிட்டு சாயிலுக்குள்ளே கலந்துட்டு கூட பச்சையாகவே நட்டுடலாம். ஏற்கனவே வாட்டர் பாட்டிலெல்லாம் நம்ம நட்டுருக்குறோம். அது போல் நான் சொல்லிக்கிறேன், நான் இதிலெல்லாம் போடல. இப்போ ஏற்கனவே இந்த சாயிலெல்லாம் நிறைய இருக்குது வாழைப்பழம் தோல், பனானா பீல்ஸ் நிறைய தான் இதுக்குள்ளே இருக்குது. அப்புறமா லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றலான்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா பள்ளம் தோண்டிட்டு இது போல் பாதி வேர் இது பண்ண மாதிரி நம்ம வைக்கணும். பாதி வேர் மண் எடுத்துட்டோம்னா பாதி வேர் தெரியும். அப்படி நட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏற்கனவே வாட்டர் பாட்டிலெல்லாம் நட்டதில் நல்லா தழுக்குது பாருங்கள். நாட்டு சர்க்கரை முழு பனானா வாழைப்பழம் வச்சு நீங்கள் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு செடிக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. அரை லிட்டர் ப்ளெயின் வாட்டருக்கு வந்து ஒரு ஸ்பூன் விழுது நீங்கள் கலந்துட்டு செடிக்கு ஊற்றணும். நாட்டு சர்க்கரை வெல்லம் மட்டுமே, அதாவது வெல்லமும் நாட்டு சர்க்கரையோ ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று போடணும் வாழைப்பழத்தில். அது ஃபர்மெண்ட் பண்ணணும். அதாவது எத்தனை நாளைக்கு ஃபர்மெண்ட் பண்ணணுன்னா, நீங்கள் 3 டேஸ் மட்டும் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு வாழைப்பழம் வெல்லமும் அது நீங்கள் 3 நாளைக்குள்ளேயே நீங்கள் 3வது நாள் எடுத்துடலாம். இல்லைன்னா 17 டேஸ் வரைக்கும் வச்சுருந்து அதுலேருந்து விழுது எடுத்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாமந்தி செடி ஊற்றணும். ரொம்ப நல்லாவே தழுக்குது அந்த லிக்விட் ஃபெர்டிலைசரு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.